பாரம்பரிய நெல் விதைப்பில் விதை முதல் அறுவடை வரை நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயற்கை விவசாயம் பண்ண ஆரம்பிக்க போகிறோன்னா இந்த மருந்துலாம் கண்டிப்பாக வேணும். இயற்கை விவசாயம் பண்ணும்போது கொஞ்சம் பூச்சி அதிகமாகவே வரும். இந்த மாதிரியான மருந்தை நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம். அது என்ன மருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pseudomonas, Trichoderma viride, Beauveria bassiana, Verticillium, Metarhizium. ஒரு ஒரு மருந்தும் எதுக்காக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த மருந்தெல்லாம் வச்சு தான் நம்ம ஆர்கானிக் விவசாயம் பண்ணணுமா அப்படின்னா, ஆமாம், கண்டிப்பாக. அனுபவம் இல்லாதப்ப நம்ம எந்த பூச்சிக்கு எந்த மருந்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக பூச்சிகளை உடனே நம்ம கட்டுப்படுத்தலாம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு கொஞ்சம் மருந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு கொஞ்சம் அனுபவம் கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த மருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம வீட்டில் இருக்க பொருளையே வச்சு நம்ம எப்படிலாம் மருந்து ரெடி பண்ணலாங்கிறதையும் பின்னாடி வர வீடியோவில் பார்ப்போம். இதை நீங்கள் இந்த மருந்தெல்லாம் நீங்கள் மிளகாய் செடியில் வர இலைப்பேன், கத்திரியில் வர குருத்துப்புழு, காய்ப்புழு, நெல்லில் வர பாக்டீரியா நோய், இலை கருகல் நோய், தண்டு புழு, சாறு உறிஞ்சும் பூச்சிகளால் வர்றது, அது எல்லாத்துக்குமே இந்த மருந்தை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மருந்து இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 3 to 4 month வரலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது கெட்டு போயிருமா அப்படின்னா அப்படி இல்லை. அதில் இருக்க உயிர் பாக்டீரியாக்களோட உயிர் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும். இதை மறுபடியும் நம்ம தாய் திரவம் 1 லிட்டர் எடுத்து வச்சு மறுபடியும் 20 லிட்டராக நம்ம டெவலப் பண்ணிக்கணும். இதுக்காக ஒன்றும் நமக்கு பெரிய செலவு ஆக போகிறதில்ல. பழைய பெயிண்ட் வாளியோ இல்லை பழைய கேனோ உங்களுக்கு எங்கே கம்மி விலையில் கிடைக்குதோ அதை வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ சூடோமோனாஸையும் வெரிடியையும் ஒரே கேனில் டெவலப் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் கூடாது. ஏன்னா ரெண்டும் வேறு வேறு. இது பாக்டீரியா, இது பூஞ்சை. அதனால் நம்ம ரெண்டையும் ஒன்றா டெவலப் பண்ணக்கூடாது. இப்போது ஒரு சில மருந்துகள் ஒரே கலவையில் கிடைக்குது, அதை நீங்கள் ஒரே கேனில் டெவலப் பண்ணி வச்சுக்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, பெவேரியாவும் வெர்டிசீலியமும் ஒரே கலவையாக கிடைக்கும். அதை நீங்கள் ஒரே கேனில் டெவலப் பண்ணி வச்சுக்கலாம். இதை டெவலப் பண்ணுறதுக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாமே ஒரே அளவு தான், ஒரே பொருள் தான் போட போகிறோம். எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான் நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். இதுக்கு என்ன போட்டோம் அப்படின்னா, ஒரு 400 கிராம் மைதா, 400 கிராம் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோலை உரித்து மசிச்சு வச்சுக்கோங்க. 100 கிராம் குளுக்கோஸ், 400 கிராம் நாட்டு சர்க்கரை, இதை நம்ம கடையில் போய் குவாலிட்டியாக வாங்கணும்னு இல்லை, ஆன்லைனில் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நம்ம விவசாயத்துக்காகவே விலை கம்மியாக உள்ள நாட்டு சக்கரை கிடைக்கும். அதை ஒரு 10 to 20 kilo வாங்கி வச்சுக்கோங்க. மீன் அமிலம் போடுறதுக்கு, ஜீவாமிர்தம் போடுறதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக நல்லா பழுத்த 2 வாழைப்பழம். இது எல்லாமே நான் சொல்கிறது ஒரு கேனுக்காக, அதாவது 20 லிட்டர் ரெடி பண்ணுறதுக்கு மட்டும். 1 லிட்டர் தாய் திரவம், 19 லிட்டர் குளோரின் கலக்காத தண்ணியை ஊற்றி நம்ம நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம காலையிலையும் மாலையிலையும் நல்லா கலக்கி விடணும். ஒரு 3 நாளைக்கு கலக்கி விட்டீங்க அப்படின்னா ஒரு 10 டேஸில் அது நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துடும். இந்த மருந்து மட்டும் போதுமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, நமக்கு இன்னும் ஒரே ஒரு மருந்து மட்டும் தேவை. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் அமிலம். அது எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.